ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக ஆர்கானிக் ஷாப் போயிருந்தப்போ அங்கே sigappu vendaikkai நிறையவே வச்சுருந்தாங்க. கிலோ எண்பது ரூபான்னு சொன்னாங்க. நான் ஒரு அரை கிலோ போல் இதை வாங்கிட்டு வந்தேன். இந்த சிகப்பு வெண்டைக்காய்லாம் மாடி தோட்டத்தில் பயிர் வைப்பாங்க. அப்படின்னா சொந்தமாக தோட்டம் வயல் வச்சுருக்கவங்க தான் இதை வந்து பயிர் வச்சு அறுவடை செய்வாங்க. நமக்கு வந்து ரெகுலராக எல்லா கடைகள்லையும்லாம் இது கிடைக்கவே கிடைக்காது. நான் இதை ஆர்கானிக் ஷாப்பில் பார்த்ததுமே எனக்கு வாங்கணுன்ற ஆசை வந்துருச்சுங்க. எப்படி இருக்கும்னு தெரியல, அதனால் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு வாங்கலான்றதுக்காக ஒரு அரை கிலோ போல் வாங்கிட்டு வந்தேன். இந்த வெண்டைக்காவை கட் பண்ணும் போதே நமக்கு நார்மல் அந்த பச்சை வெண்டைக்காய் மாதிரி குழ குழப்புலாம் அதிகமாக இல்லைங்க. நல்லா எலசாக ஃப்ரெஷ்ஷாக இருந்தது வெண்டைக்காய். நான் வந்து இதை பொரியல் தான் பண்ணேன். ஃபஸ்ட் நாள் கனிஷ்காவுக்கு ஸ்கூலுக்கு கொடுக்கறதுக்காக தயிர் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக வந்து இந்த வெண்டைக்காய் ஃப்ரை தாங்க இப்போ பண்ணிகிட்ருக்கேன். வெண்டைக்காவை எண்ணெயில் போட்டு வதக்கிட்டே இருக்கும்போது கொஞ்ச நேரத்திலே கலர் வந்து சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த சிகப்பு கலர்லாம் மாறி லைட் க்ரீன் கலரில் நமக்கு வந்துருச்சுங்க. இந்த வெண்டைக்காவோட டேஸ்ட்டு சேம் நமக்கு பச்சை வெண்டைக்காய் சமைச்சா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருந்தது. இந்த sigappu vendaikkai தாங்க நாட்டு வெண்டைக்காய். இது கிடச்சிதுன்னா கண்டிப்பாக வாங்கி சமைச்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நீங்கள் இது மாதிரி sigappu vendaikkai சமைச்சிருக்கீங்களான்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.